டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய sri sairam TNPSC பயிற்சி மையத்தில் forester, forest guard, forest watcher மற்றும் TNPSC group 4க்கான சயின்ஸ் கொஷின்ஸ் வந்து 10th standard லெவலில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணக்கூடியது 50 வினாக்கள். உங்களால் எத்தனை வினாக்களுக்கு சரியாக ஆன்சர் பண்ண முடியுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கொடுங்க. உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு கொஷின் பேங்க் வேணும்னா நம்மள்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சோசியல் சயின்ஸ் கொஷின் பேங்க் வந்து ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. பொது தமிழ் கொஷின் பேங்க் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. ஜென்ரல் சயின்ஸ், அதாவது 6th to 10th question bank வந்து பிரிண்டிங்கில் கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், எல்லாருமே வாங்கிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் மற்ற புக்கு ஏதோ ஒன்று வேணும் அப்படின்னா நீங்கள் பார்த்து கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி பாருங்கள். திசுக்களை பற்றிய படிப்பு. திசுக்கள் அப்படிங்கிறத, அதை பற்றி படிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். Option histology. கண்ணின் கருவிழியில் எத்தனை ஜோடி தசைகள் உள்ளன? சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 2. மனித உடலில் காணப்படக்கூடிய மிக நீளமான எலும்பு? ஆப்ஷன் தொடை எலும்பு என்பது சரியான ஆன்சர். மேல் தாடையை அசைக்கக்கூடிய விலங்கு எது? கண்டிப்பாக எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு ஆன்சர் ஆப்ஷன் சி முதலை. வெண்ணிற சாம்பல் நிற பொருட்களால் ஆனது எது? ஆப்ஷன் சி எலும்பு. இரத்தம் உறைதலில் முக்கிய பங்காற்றுவது எது? சரியான ஆன்சர் என்னன்னா ஃபைப்ரினோஜன், ஆப்ஷன் சி. ஹீமோகுளோபினில் உள்ள தனிமம் எது? சரியான பதில் ஆப்ஷன் ஏ இரும்பு. இரத்த சிவப்பணுக்களின் மயானம் என அழைக்கப்படக்கூடிய பகுதி என்ன? ஆப்ஷன் ஏ மண்ணீரல். இரத்த சிவப்பணுக்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதால் ஏற்படும் நோய்? ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பாலிசைத்தீமியா. துகள்களுடைய செல்கள் காணப்படும் வகைகள் எத்தனை? ஆப்ஷன் பி ஆப்ஷன் 3. உட்கருயின்றி அளவில் சிறிய நிறமற்ற மற்றும் வடிவமற்று காணப்படும் இரத்த செல் எது? ஆப்ஷன் சி இரத்த தட்டுக்கள். யூனிவர்சல் டோனர் என அழைக்கப்படும் இரத்த வகையை சார்ந்தவர்கள்? ஆப்ஷன் ஏ ஓ இரத்த வகையை சார்ந்தவர்கள். இரத்தத்தை பதப்படுத்தி வைக்கப்படும் வெப்பநிலை என்ன? ஆப்ஷன் டி ஆப்ஷன் -4 டிகிரி செல்சியஸிலிருந்து -12 டிகிரி செல்சியஸ். இரத்த ஓட்டத்தின் வகைகள் எத்தனை? ஆப்ஷன் 2, அதாவது திறந்த வெளி இரத்த ஓட்டம், மூடிய வெளி இரத்த ஓட்டம். இதயத்தை சுற்றி இரட்டை சுவரினால் ஆன உறை என்ன? Option pericardium. நுரையீரலின் வடிவம் என்ன? ஆப்ஷன் சி ஆப்ஷன் கூம்பு.
ஆப்ஷன்ஸ் வந்து பொருத்தணும். ஸோ கரெக்டாக ரீட் பண்ணி ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சயின்ஸ் டேப். இதில் சரியான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் எல்லாமே சரியாக மேட்ச் ஆகிருக்கு. ஸோ படித்து பார்த்து நீங்கள் ஆன்சர் கொடுங்க. ஆப்ஷன் டி. பேஸ் மேக்கர் என அழைக்கப்படக்கூடியது எது? ஆப்ஷன் பி எஸ்ஏ முடிச்சு. மனித உடலில் மிக நீளமான செல் எது? ஆப்ஷன் டி நரம்பு செல். நியூரான்கள் வெளியிடும் வேதிப்பொருள் ஒரு குறிப்பிடத்தகுந்த நரம்புணர்வு கடத்தி என்ன? அசிட்டைல் கோலின். நுரையீரலின் அடிப்பகுதி எதனுடன் ஒட்டி காணப்படுகிறது? ஆப்ஷன் ஏ உதரவிதானம். மனிதன் ஒரு முறை உள்ளிழுக்கும் காற்றின் அளவு 500 மில்லி லிட்டர். செல்லின் ஆற்றல் நாணயம்? Option ATP. Glyco என்பது சர்க்கரையா சிதைத்தலா? ஆப்ஷன் சர்க்கரை மட்டும். கிளைகாலிசிஸ் சுழற்சி எங்கு நடைபெறுகிறது? Option cytoplasm. எந்த ஹார்மோன் குறைவாக சுரப்பதனால் டயபெட்டிஸ் இன்சிபிடஸ் என்னும் நோய் ஏற்படுகிறது? ஆப்ஷன் வாசோபிரசின் மற்றும் ADH. அப்போ ஆப்ஷன் வந்து பி அண்ட் சி. சுவாச சங்கிலி என அழைக்கப்படுவது எது? எலக்ட்ரான் கடத்துச் சங்கிலி. EMP வழித்தடம் என்று அழைக்கப்படுவது கிளைகோலைசிஸ் சுழற்சி. பொருத்த வேண்டும். ஸோ ஆப்ஷன்ஸை படித்து சரியாக ஆன்சர் பண்ணுங்கள். ஸோ எல்லாமே சரியாக மேட்ச் ஆகிருக்கு. ஓகேங்களா? ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் சரியான ஆன்சர். அமீபா எதன் மூலம் சுவாசிக்கின்றன? ஆப்ஷன் எளிய பரவல் முறையின் மூலமாக. செரிமான மண்டலத்தோடு தொடர்புடைய சுரபிகள். ஸோ ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா நமக்கு அனைத்தும் சரி என்று கொடுக்கலாம். இரைப்பையின் வடிவம் என்ன? ஆப்ஷன் டி ஜே வடிவம். பால் பற்களின் எண்ணிக்கை? ஆப்ஷன் பி ஆப்ஷன் 20. மனித உடலின் மிக கடினமான பகுதி? ஆப்ஷன் பற்களின் எனாமல். பொன்னுக்கு வீங்கி என்ற வைரஸ் நோயினால் பாதிக்கப்படும் உறுப்பு எது? மேலெண்ண சுரபி. மூன்று இணை உமிழ்நீர் சுரபிகளும் இணைந்து நாள் ஒன்றுக்கு எத்தனை லிட்டர் உமிழ்நீரை சுரக்கின்றன? ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் 1.5 லிட்டர். சாப்பிடும் உணவானது நுரையீரலுக்கு செல்லாமல் தடுக்கக்கூடிய பகுதி எது? ஆப்ஷன் ஏ, அதாவது ஏ மட்டும்தான், எபிக்ளாட்டிஸ். சிறுகுடலும் பெருங்குடலும் இணையும் இடம் என்ன? Option A caecum. மனித உடலில் காணப்படும் மிகப்பெரிய சுரபி கல்லீரல். பிளவுபட்ட இலை போன்ற அமைப்புடைய சுரபி எது? ஆப்ஷன் ஏ கணையம். அவசரகால ஹார்மோன் என அழைக்கப்படக்கூடிய பகுதி என்ன? Option adrenaline. நாளமுள்ள சுரபியாகவும் நாளமில்லா சுரபியாகவும் செயலாற்றுவது எது? ஆப்ஷன் ஏ கணையம். கணையத்தில் உள்ள பீட்டா செல்களை சுரக்கும் ஹார்மோன் எது? ஆப்ஷன் இன்சுலின் மட்டும்தான், சி ஆப்ஷன். இரைப்பை சுரப்பிகளின் நொதிகள் என்ன? ஆப்ஷன் டி பெப்சின், ரெனின் போன்றவை. செல் உள் செரித்தலுக்கு எடுத்துக்காட்டு என்ன? Option A amoeba. சிறுநீரகமானது வெளியேற்றுகின்ற நைட்ரஜன் கழிவுகள் எது? யூரியா, யூரிக் அமிலம், கிரியாட்டினின். ஆப்ஷன் அனைத்தும் சரி. சிறுநீரக கல்லானது எதை கொண்ட கலவையாகும்? Option calcium oxalate, calcium phosphate, uric அமிலம். அனைத்தும் சரி என்பது சரியான பதில். நமது உடலின் மாஸ்டர் கெமிஸ்ட் என அழைக்கப்படக்கூடிய பகுதி சிறுநீரகம். சிறுநீரகத்தின் அடிப்படை அலகு ஆப்ஷன் பி நெப்ரான். சிறுநீரகம் பெறுகின்ற இரத்தத்தின் அளவு ஆப்ஷன் 1.250 லிட்டர். டியர் ஃப்ரெண்ட்ஸ், 50 வினாக்களுக்கு எத்தனை வினாக்கள் நீங்கள் சரியாக ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. ஸோ உங்களுக்கு சோசியல் சயின்ஸ் புக்கு வேணும் அப்படின்னா கொஷின் பேங்க், அதாவது 11,000 MCQ டைப்பில் புக்ஸ் அவைலபிளாக இருக்குது. சோசியல் சயின்ஸ் ஸ்டடி மெட்டீரியல் அவைலபிளாக இருக்குது. அதே போல் 10,000 கொஷின்ஸ் MCQவில் உங்களுக்கு தமிழும் அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணாவே நீங்கள் குரூப் 4ஆக இருந்தாலும் சரி, forester, forest guard, forest watcher, group 2 இது எல்லாமே நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். சயின்ஸுக்கான கொஷின் பேங்க் வந்து முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் அந்த பிரிண்டிங் வந்தோடனே உங்களுக்கு கையில் கொடுக்குறேன். ஸோ மற்ற புத்தகம் தேவைன்னா டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கேன். இது நம்மளுடைய இன்ஸ்டிடியூஷனுடைய ஃபோன் நம்பர். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் வாட்ஸ்அப் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். All the best, good luck.